ஹலோ ஆல், ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக ஹோட்டல் ஸ்டைல் channa masala எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வெள்ளை சுண்டலை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிருக்கு. இதை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். இப்போது மசாலா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், குவான்டிட்டி நிறைய கிடைக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடியாக சாப்பரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிக்சி ஜாரில் 3 பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போது கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு 2 பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை சேர்த்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கவும் நாம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிடுங்க. இந்த channa masala பொறுத்த வரைக்கும் தக்காளி வெங்காயத்தை நல்லா பச்சை வாடை போகிற அளவு வதக்கிடுங்க, இல்லாட்டி ரா ஸ்மெல் அப்படியே இருக்கும். இப்போது மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் channa masala சேர்த்துட்டு ஆயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு வேக வச்ச சுண்டலை அப்படியே தண்ணியோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சால்ட் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய துண்டு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சீரகம், சோம்பு, 2 டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு மசாலா வாடை போன அப்புறம் கிரேவியில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பச்சை வாடைலாம் போகிற அளவு நல்லா கொதித்து ஆயில் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக channa masala சேர்த்துருங்க. வீடியோவில் நான் காட்ட மறந்துட்டேன். லாஸ்ட்டாக போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். 5 மினிட் கழித்து மல்லி இலை தூவி சூடாக சப்பாத்தி, புலாவ், நான் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஷ் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. பொதுவாகவே சமையல் பண்ணும்போது பொறுமையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ரெசிபிலாம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாக வராது. பரோட்டா பண்ணாலும் கேக் பேக் பண்ணாலும் மாவு நல்லா உப்பி வர வர வெயிட் பண்ணணும். 10 நிமிஷம் பண்ணுற டிஷ்ஷு 5 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அதுக்கே இவ்வளோ பொறுமை வேணும்னா 70-80 வருஷம், ஏன் 100 வருஷம் கூட வாழ போகிற வாழ்க்கை ஹாப்பியாக நிம்மதியாக வாழணும்னா எவ்வளோ பொறுமை இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? அவசரப்படாமல் இருந்தாலே ஆரோக்கியமாக இருக்கலாம். சாப்பிட்றதும் பொறுமையாக மென்று சாப்பிட்டா தானே ஹெல்த்துக்கும் நல்லது. பொறுமையாக இருங்க, பொக்கிஷமே கிடைக்கும். Thank you so much for வாட்சிங்.